ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சித்தாள் 9. இதில் 16லேருந்து 20 வரையும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சரை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 15 கொஷின் 3 வீடியோத்தில் 5 5 கொஷினாக போட்டிருப்பேன், அது வேணால் போய் பார்த்துக்கோங்க. பாருங்கள், சுருக்கமான விடை தருக. 16வது கொஷின், 25 சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு கொண்ட வட்டத்தின் ஆரம் காண்க. ஆரம் கண்டுபிடிங்க. அப்போ வட்டத்தின் பரப்பளவு குத்துக்கிறாங்க. பாருங்கள், வட்டத்தின் பரப்பளவு is equal to 25 centimetre square. அப்போ இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பரப்பளவு pi r square is equal to 25. அப்போது ஆர் தானே கண்டுபிடிக்கணும். ஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். பையோட மதிப்பு 22/7 பெருக்கல் ஆர் ஸ்கொயர் is equal to 25. அப்போ இது பெருக்கலாக இருக்கிறது இந்த சைடு போச்சுன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போ R square is equal to 25 பெருக்கல் 7/22. R square is equal to 25 ஏழால் பெருங்க 7 35க்கு 5 மீதி 3 2 7 14, இது 3 கூட்டினீங்கன்னா 17. அப்போது வகுத்தல் 22. அப்போ 175 22ஆல் வகுத்திங்கன்னா 7 முறை 7 22 154ன்னு வரும். அப்போ இது கழிச்சிங்கன்னா 5ல் 4 போச்சுன்னா 1, 7ல் 2 5 போச்சுன்னா 2, இங்கே புள்ளி சேர்த்துக்கணும், இங்கே 0 சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 9 முறை வரும் 198ன்னு. அதுக்கப்புறம் இது கழிச்சிங்கன்னா 10ல் 8 போச்சுன்னா 2, இங்கேயும் 10 இருக்கும், 10ல் 9 போச்சுன்னா 1, 0 சேர்த்துக்கோங்க. 120ல் 5 முறை வரும் 110ன்னு. அப்போது இது 0, 2ல் 1 போச்சுன்னா 1, புள்ளிக்கு அப்புறம் ஒரு நம்பர் வந்தால் 2 நம்பர் வந்தால் போதும். புரிஞ்சுதுங்களா? இதோட நிறுத்திக்கோங்க. அப்போது ஆறு ஸ்கொயர் is equal to 7.95. அப்போது ஆறு ஸ்கொயர்னால் ஆறு is equal to root of 7.95. அப்போது ஆறு is equal வெளியே வந்துச்சுன்னா 2.8ன்னு வரும். அப்போது சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு வட்டத்தின் ஆரம் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா தர்ஃபோர் வட்டத்தின் ஆரம் r is equal to 2.8 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 16வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 17வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு தோட்டக்காரர் 21 மீட்டர் விட்டம் கொண்ட வட்ட வடிவ தோட்டத்திற்கு வேலி அமைக்க விரும்புகிறார். அவர் 2 சுற்றுகள் வேலி அமைத்தால் அவர் வாங்க வேண்டிய கயிற்றின் நீளத்தை கண்டறியவும். கயிற்றின் விலை மீட்டருக்கு ரூபாய் 4 ஆக இருந்தால் கயிற்றின் விலையை காண்க. விட்டம் கொடுத்துக்கிறாங்க. விட்டத்துலேருந்து ஆரம் கண்டுபிடிச்சிட்டு தோட்டத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். வர ஆன்சரை 2ஆல் பெருக்கினீங்கன்னா அதுதான் வந்து கயிற்றின் நீளம் வரும். அப்போ ஒரு மீட்டருக்கு 4 ரூபானா வர ஆன்சரை 4ஆல் பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் மொத்த செலவு. அதுக்கு ஃபஸ்ட்டு விட்டம் கொடுத்துக்கிறாங்களா? அப்போ விட்டம் D is equal to 21 metre. அப்போது ஆரம்னா டி பை 2ன்னு வரும். அப்போது டி என்னது 21/2. அப்போது இது வகுத்திங்கன்னா புள்ளியில் வந்துடும், அதனால் அப்படியே வச்சுக்கோங்க. மீட்டரு ஆரம்னு அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தோட்டத்தின் சுற்றளவு, தோட்டத்தின் சுற்றளவு வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா தான் வரும். அப்போ 2 பை ஆர் அலகுகள். அப்போது 2 பைக்கு பதிலாக 22/7, ஆறுக்கு பதிலாக 21/2. அப்போது ஓர் ரெண்டு ரெண்டு இது கேன்சல் ஆகிடும். ஓர் ஏழு ஏழு, மூ ஏழு 21. அப்போ மீதி என்ன இருக்குது? 22 பெருக்கல் 3. அப்போ இது பெருக்குனா 2 3 6, 2 3 6. அப்போது 66 மீட்டர். மீட்டரில் இருக்க அலகுகள்னால் மீட்டர் மட்டும் வரும். அப்போ இது ஒரு சுற்றுக்கு. அப்போ ரெண்டு சுற்றுக்கு, அப்போது ரெண்டு சுற்றுகளில் கயிற்றின் நீளம், கயிற்றின் நீளம்னா ரெண்டால் பெருக்கிடணும். அப்போ 2 பெருக்கல் 66னா ரெண்டாறு 12, மீதி 1, ரெண்டாறு 12, 12ஓட 1 பண்ணிங்கன்னா 13. அப்போ 132. அப்போ இது மீட்டரில் இருக்கும். அப்போ ஒரு மீட்டருக்கு 4 ரூபான்னு சொல்கிறாங்க. அப்போது இவ்வளோக்கு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஒரு மீட்டர் கயிற்றின் விலை ரூபாய் 4 ரூபா. அப்போது 132 மீட்டரோட கயிற்றின் விலை பார்த்திங்கன்னா 4ஆல் பெருக்கிடணும். அப்போ 4ஆல் பெருக்குனிங்கன்னா ரூபாய் 528 ரூபா. அப்போ மொத்த கயிற்றின் விலை பார்த்திங்கன்னா இவ்வளோ. அப்போ தேர்ஃபோர் கயிற்றின் விலை is equal to ரூபாய் 528. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 17வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 18வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 49 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவு கொண்ட வட்டத்தின் சுற்றளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. பரப்பளவு கொடுத்துக்கிறாங்க. இதுலேருந்து சுற்றளவுனா இதோட ஆர் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டு அப்போ சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். அப்போ வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா எதுங்க? வட்டத்தின் பரப்பளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 49 பை சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ பரப்பளவு ஃபார்முலா என்ன? Pi r square is equal to 49 pi. அப்போ பை அப்படியே இருக்கட்டும், ஆர் ஸ்கொயர் இங்கே அப்படியே இருக்கட்டும், பை இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ 47 பை பை பைன்னு வரும். அப்போ இந்த பைக்கு இந்த பை கேன்சல் ஆகிடும். அப்போ r square is equal to 49. அப்போ r square is equal to 49னா 7 7 49. அப்போ 7ஓட ஸ்கொயர் தான் 49. அப்போ ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆர் is equal to 7 centimetre. அப்போ இதில் ஆரம் கண்டுபிடிச்சிட்டோமா? அதுக்கப்புறம் வட்டத்தின் சுற்றளவு, வட்டத்தின் சுற்றளவு is equal to 2 pi r அலகுகள்.
அப்போ 2 பெருக்கல் பையோட மதிப்பு 22/7, ஆரோட மதிப்பு 7. அப்போ இந்த 7 இந்த 7 கேன்சல் ஆகிடும். அப்போ 2 22 பெருக்குனிங்கன்னா 44 சென்டிமீட்டர். அப்போ வட்டத்தின் சுற்றளவு 44 சென்டிமீட்டர். கடைசியாக எழுதுங்க, தேர்ஃபோர் வட்டத்தின் சுற்றளவு 44 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 18வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 19வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? செவ்வக வடிவ வயலின் பரப்பளவு 32 சதுர சென்டிமீட்டர். அதை சுற்றிலும் சம அகலத்தில் அமைந்துள்ள செவ்வக பாதையின் பரப்பளவு 64 சதுர சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் மொத்த பரப்பளவுனா இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. செவ்வக வடிவ வயலின் பரப்பளவு is equal to 32 சதுர சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் செவ்வக பாதையின் பரப்பளவு பார்த்திங்கன்னா 64 சதுர சென்டிமீட்டர். அப்போ மொத்த பரப்பளவுனா இது ரெண்டுமே கூட்டிடணும். அப்போது செவ்வகத்தின் மொத்த பரப்பளவு is equal to 2 4 கூட்டிங்கன்னா 6, 2 3 கூட்டிங்கன்னா 9. அப்போ 96 சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான். இது 19வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 20வது கொஷின் என்ன கேட்டாங்க? வட்டத்தின் ஏதேனும் இரு பண்புகளை எழுது. அப்போ வட்டத்தின் ஏதாவது ரெண்டு பண்பு. அப்போ ஃபஸ்ட்டு பண்பு பார்த்திங்கன்னா வட்டத்திற்கு முனைகள் இல்லை, முனைகள் கிடையாது. அதுக்கப்புறம் வட்டத்திற்கு பக்கங்கள் கிடையாது, வட்டத்திற்கு பக்கங்கள் கிடையாது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 20வதுக்கு ஆன்சர். அவ்வளோதான். இதோட இந்த கொஷினோட இந்த பயிற்சித்தாள் 9 கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.